ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் உயிருக்கு உயிரான உறவிடமிருந்து மங்கள செய்தி ஒன்று இன்று வரப்போகின்றது. உன்னுடைய துணை ஒரு முடிவை எடுத்து விட்டார். அப்படி என்ன மங்கள செய்தி என்று ஆர்வமாக கேட்கின்றாயா என் அன்பு தங்கமே? கேளிதை முழுமையாக உனக்கே நன்றாக புரியும். உயிருக்கு உயிரான உன்னுடைய ஆறு உயிரை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், தவித்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுதான் அவருடன் சேர்வேன் என்று ஒவ்வொரு நாட்களையும் விரல் விட்டு எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எத்தனை மனபாரம், எத்தனை கஷ்டம். உண்மையாக இருந்தால் ஆண்டவன் ஒன்றிணைத்து விடுவார் என்று கூறுகின்றாரே, ஆனால் அது முற்றிலும் தவறான ஒரு கண்ணோட்டமாகவே இருக்கின்றது என்னை பொறுத்தவரை. நானும் உண்மையாகத்தான் நேசிக்கின்றேன், என்னவரும் என்னை உண்மையாகத்தான் நேசிக்கின்றார். ஆனால் எங்களை பிரிப்பதற்காக பல பேர் சதி செயல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சதி வலையில் சிக்கிக்கொண்டு இப்பொழுது நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். இதற்கு ஒரு முடிவு கிடைக்காதா? இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடையாதா என்று வினவி கொண்டிருக்கின்றாய். தங்கமே, அனைத்தையும் விட்டுவிடு. நீ உன் துணையிடம் சேரப்போகின்றாய். உன்னுடைய துணை உன்னிடத்தில் வருவதற்கான முடிவை எடுத்து விட்டார். இத்தனை நாட்களாக உன்னை பிரிந்திருந்த அவர் இப்பொழுது மனம் திருந்தி மனம் வருந்தி நீதான் வேண்டும், உன் அன்பு தான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார். உன் வீட்டு வாசலில் வந்து தவம் காக்கப் போகின்றார். உன்னை தெரியாமல் விட்டு சென்று விட்டேன். வைரமான உன்னை நான் தொலைத்து விட்டேன். உன்னை தொலைத்ததுக்கு பின்புதான் உன்னுடைய அன்பு எவ்வளவு முக்கியம், உன்னுடைய அன்பு எவ்வளவு உன்னதமானது என்ற உண்மை எனக்கு புரிய வந்தது. இப்பொழுது நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்ற சூழ்நிலை கூட வந்துவிட்டது. நான் செய்த தவறை மறந்து மன்னித்து என்னை ஏற்றுக்கொள் என்று உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து கூறப்போகின்றார். அவரை பிரிந்திருந்தாய். எதற்காக பிரிந்திருந்தாய்? அவர் செய்த தவறுகளுக்காக, உன் மீது உண்மையான அன்பு இல்லை என்ற உண்மையை நீ புரிந்ததற்காக அவரை பிரிந்திருந்தாய். ஆனால் நீ பிரிந்தவுடன் அவருக்கு அனைத்தும் புரிந்துவிட்டது. நீ எவ்வளவு முக்கியம் அவருடைய வாழ்க்கையில் என்பதனை அவர் இப்பொழுதுதான் புரிந்திருக்கின்றார். கவலைப்படாதே, உன் வாழ்க்கை இப்படியே சென்று விடுமா என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயம் இல்லை தங்கமே. வாழ்க்கையில் சில பேர் முன்னாடி நீ முன்னேற வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றாய். என்னை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்னிலையில், என்னை ஒரு ஆளாக கூட மதிக்காதவர்கள் முன்னிலையில் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும்.
யாரை முக்கியம் என்று நான் நினைத்து வாழ்ந்தேனோ அவர்களே என்னை ஒதுக்கி விட்டார்கள். அவர்கள் என்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடு முருகா என்று நீ கேட்டு வேண்டி நின்றாய் அல்லவா? நிச்சயம் அதற்கான காலம்தான் இது. உன்னை புறக்கணித்த உன்னவரே உன்னை தேடி வரக்கூடிய காலகட்டம்தான் இது. உன்னுடைய அத்துணை வேண்டுதல்களும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேற காத்திருக்கின்றது. என்னிடம் நீ வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. இன்றே அதற்கான மங்கள செய்தி உன்னை தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.